தரணி எங்கும் நிறைந்து காணப்படுகின்ற தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் தினசரி பலன்களை தனித்துவமாக தனுசு ராசிக்கு மட்டுமே வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி காலையில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இன்றைய தின நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய கிரகங்களை பார்த்து கொண்டுள்ளார். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் நல்ல தைரியத்தை மன தைரியத்தை பெறுவீர்கள். உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை இன்று நடத்தி சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்று விருந்து உபசாரங்கள் நடைபெறும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் கூடிய யோகம் இன்று அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனதிற்கு பிடித்த உணவு வகைகளை உண்டு மகிழும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த மன நிம்மதியை பெற்று காணப்படுவீர்கள். இதனால் உங்களது தூக்கமும் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் தொலைபேசி வழியாக ஒரு தகவலை கண்டு நீங்கள் ஆச்சரியத்தில் ஆழ்வீர்கள். நீங்கள் இன்று வாழ்க்கையில் பல வெற்றிகளை வேகமாக பெறக்கூடிய நாளாக இன்று இருக்கிறது. மனதில் சிறு சிறு கவலைகள் இன்று ஏற்பட்டு மறையும். மூத்த குடிமக்களான வயதானவர்கள் இன்று உங்களது உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள், அலட்சியம் காட்டக்கூடாது. அடுத்து நமது தனுசு ராசியின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றம் குறித்த நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இன்று தொழிலில் நல்ல லாபங்கள் வரும். குறிப்பாக ஆன்லைன் பிசினஸ் மூலமாக நல்ல வருமானங்கள் இன்று வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று பதவியில் அலுவலகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்று உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமும் அமைந்துள்ளது. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது இந்த தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக வரும் ராசி பலன்கள் உங்களுக்கு மனதிற்கு மிகவும் திருப்தியானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்களை நாங்கள் அறிந்து கொள்வதில் ஆவலாக இருக்கிறோம். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதையும் நீங்கள் தெரிவிக்கலாம். நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைலில் கிடைக்கப் பெறுவீர்கள். Thank you friends, have a wonderful day.